ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆச்சி மனோரமா அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக சில காவியங்களை எடுத்துள்ளார்கள். தம்பி விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே எவ்வளோ நடிகர்கள் இருக்கிறாங்க, ரஜினி, கமல், இந்த மாதிரி நிறைய நடிகர்களை சொல்லிக்கிட்டு போகலாம். ஆனால் அவங்களோட அதிகமான நல்ல குணம் படைத்த ஒரு மனிதன் என்றால் அது விஜயகாந்த் தம்பி தான். எதுக்கு சொல்கிறோம்னா, இப்போ மற்றவங்க கேரவன் இருந்தால் கேரவனில் போயிருப்பாங்க, மற்றபடி கேரவன் இல்லைன்னா நான் ஷூட்டிங் வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தம்பி விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் கேரவன் இல்லாமல் ஒரு ஸ்டூல் போட்டு உட்காந்து அப்படியே நிமிர்ந்து நிற்கும். சில பிரச்சனைகள்லாம் எனக்கு வந்தது, அந்த பிரச்சனையெல்லாம் சமாளித்து சில விஷயங்களை எனக்கு ஆதரவாக கொடுத்து கொண்டு வந்தது தம்பி விஜயகாந்த் தான். ஏன் சொல்கிறோம்னா, மற்ற நடிகர்களுக்கும் இவருக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பண்பால ஒரு குணமிக்கவர் தான் விஜயகாந்த் தம்பி. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு உதவி எந்த ஒரு செயல் கேட்டாலும் எல்லா நடிகர்களுக்கும் செய்து கொடுப்பார். நான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட நடிச்சிருக்கிறேன், நடிகர் திலகம், மற்ற எல்லா நடிகர் கூடயும் நடிச்சிருக்கேன். நடிக்காத நடிகர்களே கிடையாது. ஆனால் இவர் தான் ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல மனிதர், ஒரு தலை சிறந்த ஒரு மனிதர்களே இவர் மிக சிறந்த ஒரு மனிதர். எத்தனையோ நடிகர் கூட நடிச்சிருந்தாலும், ஆயிரம் படங்களுக்கு மேலே நடிச்சிருந்தாலும் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு நடிகர் என்றால் தம்பி விஜயகாந்த் அவர்கள் தான். கஷ்டமோ நஷ்டமோ எந்த விஷயமா இருந்தாலும் எல்லார் கூடயும் ஒன்றா பேச வச்சிருவார். நமக்கு ஒருத்தங்களுக்கு ஆகாதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்ககிட்ட போய் தப்பாக இது பண்ணணும்னு நினைக்க மாட்டார். அவங்க கூட சேர்த்து நம்மளை நல்லா பேச வைப்பார். எந்த ஒரு இது இல்லாமல் ஒரு நல்ல குணம் படைத்தவர் என்று ஆச்சி மனோரமா கேப்டனை பற்றி.